Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அதாவது பஜார்லேருந்து நியரஸ்ட் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கூகுளில் போய் Lucky Silks அடிச்சிங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் காமிச்சிரும். மெயினாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஷாப் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் மெயினாக வந்து ஆஃபர் என்னெல்லாம் இருக்கோ அது மட்டும் தான் நான் வீடியோவில் போடுவேன். அது போக நம்ம கடைக்கு டேரெக்டாக வாங்க கிட்டத்தட்ட நம்மளோட 195லேருந்து கிட்டத்தட்ட 15,000 வரையும் நம்மள்ட்ட சாரீஸ் அவைலபிள் இருக்குது. காட்டன் சாரீ, ரா சில்க்கு, எல்லா ஐட்டமும், சில்க் சாரீ, எல்லா ஐட்டம், ஃபேன்சி சாரீ எல்லாமே இருக்குது. எது ஆஃபர் இருக்கோ அது மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன். அதனால அது மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். எவ்வளோக்குள்ள ரேட்டில் இருக்கோ எல்லா ரேட்லையுமே எங்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சரி, இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது டீச்சர்ஸ் காட்டன் நிறைய பார்க்க போகிறோம். காதி சில்க், அதாவது காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் கொடுக்க போகிறோம். என்ன ரேட்டு தான் கேட்க போறீங்க? ஜஸ்ட் 295 கொடுக்க போகிறேன். என்ன ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது, உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரோட கொண்டு வந்திருக்கேன். அது போக ஃபாரின் சார் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த ஜரி லைன்ஸ் போட்டது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல 650, 695 அந்த விற்கிற சாரி இப்போ உங்களுக்காக வெறும் 395 கொண்டு வந்திருக்கேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எந்த சாரி எடுக்கிறீங்களோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த சாரி ரெண்டு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் உங்களுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறேன். ஷிப்பிங் எனக்கு தேவையில்லை. ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஷிப்பிங் நான் வந்து ஃப்ரீ பண்ணிடுறேன். இல்லை ஒரு சாரி தான் வேணும்னா கண்டிப்பாக ஷிப்பிங் 50 ரூபா வரும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான பெஸ்ட் கலர்னே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளைன் பிளவுஸ் வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 650 அந்த ரேஞ்ச் வரும். ஆனால் நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 295 தான் கொடுக்குறேன். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுலேயே பாருங்க, கான்ட்ராஸ்ட் நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்களுக்காக கான்ட்ராஸ்ட்டும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கான்ட்ராஸ்ட்ல ஒரு அழகான ஒரு முந்தானி, அழகான ஒரு பிளவுஸோட ரொம்பவே அழகா இருக்கும். யூனிக்கான ஒரு கலெக்ஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 ரேஞ்ச் தான் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க பர்பிள் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு பிளவுஸ், அருமையான ஒரு ஒர்க்ல ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே உங்களுக்காக இந்த காட்டன் சாரி எல்லாமே ஜஸ்ட் 295 தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. வாங்க உட்காருங்க. இது ஒரு கலர் பாருங்க, அழகான பாந்தினியில ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே ஜரி பார்டரோட ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. இது எல்லாமே உங்களுக்கு அயன் பண்ண வேண்டியதில்லை, அப்புறம் ஸ்டார்ச் போட வேண்டியதில்லை. அப்படியே டெய்லி வேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஜிக்ஜாக் பார்டர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க எல்லா கலர்ஸுமே சூப்பரா இருக்குமா, நினைச்சே பார்க்க முடியாத ஆஃபர்னா அவ்வளோ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன், ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம் எல்லாமே. பாருங்க எவ்வளவு அழகான ஒரு பிரவுன் கலரு. அடுத்தது பாருங்க நல்ல ஒரு அழகான ஒரு பாந்தினில எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கு பாருங்க சாரி.
295னா நினைச்சே பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்குள்ள ஒரு சூப்பராக இருக்கும். டெய்லி வேருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ். அது 100% ஷூரா என்னால் சொல்ல முடியும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு colour, fancy onion pink colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பாந்தினி டிசைன்ல அழகான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கு சாரி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு தேன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம் அடுத்தது. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. அருமையான காம்பினேஷன்ல அருமையான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. அடுத்து பாருங்க, நல்ல ஒரு bottle green colour. So designs எல்லாமே உங்களுக்கு வந்து பியூர் காட்டன்ல என்ன வருமோ சேம் அதே தான் உங்களுக்கு போட்டிருக்காங்க பத்திக்ல. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பர்பிள் கலருக்கு. ஒரு லெஸ் வெயிட்ல ஒரு நீட்டா நம்ம வேர் பண்றதுக்கு உண்டான ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். பட்ஜெட் வைஸ்ல 295க்கு சான்ஸே இல்லை. ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ற ரேட்டு தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, காதியில வந்திருக்கு. ஒரு பார்டர்லெஸ் டைப்ல காதியில கொடுத்துருக்காங்க. ஸோ பிக் ஃபிளவர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு கலர் காம்பினேஷன் இதெல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும் சாரி. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக வெறும் 295 தான் உங்களுக்கு போட்டிருக்கோம். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ல ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா வாஷபிள் குவாலிட்டி தான் இந்த ரேட்டுக்கு வந்துட்டு இருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு பாருங்க. அழகான பாட்டில் கிரீன் கலருக்கு அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. 295க்கு நினைச்சே பார்க்க கூடாதுமா, அவ்வளோக்குள்ள ஒரு சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர் நேவி ப்ளூ கலர்ல நல்ல ஒரு பெரிய ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். உங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம கியூட்டான ஒரு டிசைனு. அதுலயே பாருங்க, அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பேட்டர்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல ரொம்பவே பெரிய ஃபிளவர் இல்லாம நார்மல் ஃபிளவர் போட்டு ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு. எல்லாமே ஜஸ்ட் 295 தான் வரும். நீங்க ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நீங்க உங்க வீட்டுக்கு தேவைப்படுது, நம்ம ஒரு ஜாபுக்கு ஒர்க் பண்றோம், டீச்சரா போறோம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஆஃபீஸ் போறோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால தயவு செய்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கலரும் எல்லா டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு, அட்ராக்ஷனா இருக்கு. எல்லாம் வித் பிளவுஸோட இருக்கு. இது பாருங்க, அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல.
ஒரு சூப்பரான ஒரு பார்டர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டார்க் கிரீன்ல அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் வரும். அடுத்து அதுலயே பாருங்க, செக்குடு பேட்டர்ன்ல ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் காட்டனு. ஸோ கியூட்டா இருக்கும் சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் ஒன்னே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபாரின் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கம்பி லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரி. அந்த சாரியுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி தான். அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25-30 பீஸ் இருக்குது. அதையுமே இப்போ உங்களுக்கு வீடியோல காமிச்சிடுறேன். எது வேணுமோ தாராளமா இதுல ஒன்றா சரி அதுல ஒன்றா சரி தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ சாரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாரி. ஃபுல்லாமே நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கம்பி சாரி. அதாவது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த லைன் ஜரி லைன்ஸோட வந்திருக்கும். செம்ம அழகான சாரின்னு சொல்லாமா, பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதுவும் இந்த ரேட்டுக்கு ஜஸ்ட் 395 வந்து பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அவ்வளோக்குள்ள ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னு காமிக்கிறோம் பாருங்க. உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் மிக்சிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஒரு பிங்க் வித் ஆரஞ்சு கலர் லைன்ஸ்ல ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நீட்டான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான எல்லோ வித் ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் சொல்லலாம். கடைசியில் ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்க. எல்லாமே நல்ல கலருமா, அதாவது எந்த கலருமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ண முடியாது. எல்லாமே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. நல்ல அழகான ஒரு கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டான ஒரு டிசைன் பாருங்க. வித் பாக்ஸோட பிராண்டட் சாரி அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான சாண்டல் வித் ஒரு அழகான ஒரு பார்டர் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிஸ்கட் கலரு ஃபுல்லாமே பிராண்டட் சாரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வேணா உங்களுக்கு ஒரே ஒரு சும்மா லைட்டா ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரா இருக்குமா. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துரும். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட் வந்துரும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷனு. எந்த கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு காமிக்கிற சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டிசைன் சொல்லலாம். ஜஸ்ட் 395 ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. இதுல உள்ள கலர்ஸ் அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாண்டில் கலரு. இது பாருங்க, அழகான ஒரு சாண்டில் கலரு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாண்டிலுக்கு ஒரு அழகான ஆரஞ்சு கலர் ஃபிளவர் போட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர்ல ஃபேன்சி கலர் டிசைன்ஸ் பார்டர் போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரீஸ். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதுல உள்ள கலர் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷனு இங்கிலீஷ் கலர் வேணுங்கிறவங்களுக்கும் தாராளமா அந்த இங்கிலீஷ் கலர் இருக்கு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான பேட்டர்னு.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி கலரு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு ஸ்வீட்டான ஒரு சாரின்னு சொல்லாங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. நல்ல ஒரு லைட் கிரீனுக்கு நல்ல ஒரு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா பிக் பார்டர்ல டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபிளவர் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒயிட் வித் ஒரு அழகான ஒரு எல்லோ கலர்ல போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு ரிச்சா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலா. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் ஒன்னே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ பார்க்கறதுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இது இப்போ ஆஃபர்ல வந்திருக்கனால உங்களுக்கு ஜஸ்ட் 395 கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணீங்கன்னா சாரி கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பா கிடைக்காது. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்க பாருங்க, ஒரு ஒயிட் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்க. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன்லாம் பாருங்க, செம்ம ஹை லுக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, செம்ம கியூட்டான ஒரு சாரிமா இந்த ஒயிட் வித் இந்த கலரு. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான அந்த டிசைன்ஸ், அந்த பார்டரோட காம்பினேஷன் மட்டும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டரோட காம்பினேஷன்லாம் செம்ம அழகா இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா different different collection, different designs தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கியூட்டான ஒரு சாரி. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலரு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த yellow with green colour combination பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த கலரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அட்ராக்ஷனா இருக்கும். எல்லோ, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஃபிளாரல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே கிரீன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பிங்க் கலரு. இது பண்ணாமா இந்த அடுத்து பாருங்க, ஒரு பிங்க் கலருக்கு அழகான ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கு. ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் போட்டு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கு சாரீஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. ஸோ சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீம் கலரு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைடல் சாரின்னே சொல்லலாம். அவ்வளோக்குள்ள ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கலர், அழகான ஒரு காம்பினேஷன்ல நல்ல ஷைனிங் டைப்ல ஒரு ஜரி சில்வர் ஜரி லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு பிராண்டட் சாரி. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு ஆஷ் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஆஷ் கலர் வித் ஒரு அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம் இதுவுமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதுலயே பாருங்க பிஸ்தா கிரீன் ஒன்று இருக்கு, அது சூப்பரா இருக்கும் சாரி.
பாருங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலர் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, கலர் காம்பினேஷன் பாருங்க. சேம் டிசைன்ல பிஸ்தா கிரீன். ஸோ சூப்பரா இருக்கும் கலரு. அருமையான ஒரு சிம்பிள் டிசைன்ல ரொம்ப ரிச்சான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கு சாரி. எதுவுமே நீங்க மிஸ் பண்ணாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா நீங்க பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அடுத்த கலர் காமிக்க பாருங்க. ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நேவி ப்ளூ சொல்ல முடியாது, ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அருமையான ஒரு பேட்டர்னு. அடுத்த கலர் காமிக்க பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, லைட் பர்பிள் வித் ஒரு அழகான ஒரு ஒயிட் கலரு. இங்க பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி. எவ்வளவு அழகான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ஒரு பர்பிள் கலர் போட்டிருக்காங்க. லீவ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலரு. ஸோ பாக்குறதுக்கு அட்ராக்ஷனா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன், ஃபுல்லாமே சில்வர் லைன்ஸ் போட்டு. அதுவும் இந்த 395க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சான்ஸே இல்லை. ஃப்ரீ ஷிப்பிங்கோட ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஷிப்பிங்கே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். தாராளமா நீங்க எடுத்துக்கோங்க. அப்ப கழிச்சோன்னா ரேட், சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 370 360 அந்த ரேஞ்ச் தான் வரும். அதுக்காக தான் சொல்றேன். செம சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். நல்ல எல்லோ வித் அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு orange colour, sorry green colour, parrot கிரீனுக்கு அழகான ஒரு வயலட் கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, சூப்பரா இருக்கு. இந்த கலர்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பரா இருக்கும். வெட்டிங் கலெக்ஷன் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது சாண்டல் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். சாண்டல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான லீவ் டிசைன்ஸ் குறிச்சு அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டட்னால உங்களுக்கு அந்த கலர் காம்பினேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். செம ரிச் லுக்ல ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஆஷ் கலரு. ஸோ அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஆஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் ஒன்னே புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு காம்பினேஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர், அதாவது கருவேப்பிலை டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டைல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு. பிங்க்னா ஒரு மெரூனிஷ் பிங்க் கலர் மாதிரி ஒரு ஷேடோல ஃபுல்லாமே உங்களுக்கு டையிங் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸுமே வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்ஷனாகவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே.
இப்போ அடுத்த கலர் காமிக்க பாருங்க, பர்பிள் கலர் வித் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ பார்க்கறதுக்கு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன்ல ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க, சூப்பரா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஆஷ் கலரு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு அழகான தேன் கலர் வித் ஒரு அழகான ஒரு கிரே கலர் காம்பினேஷன்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பிராண்டட்னா பிராண்டட் தான், அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச்சா கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மயில் கழுத்து கலர் தான் நம்ம பார்க்க போறோம். சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலருக்கு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ எல்லாமே அழகா தான் இருக்கு சாரீஸ், எந்தையுமே நீங்க மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோக்குள்ள எல்லா சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனா கொடுத்துருக்காங்க. வந்த உடனே உங்களுக்கு ஆன்லைன்ல போட்டுட்டேன். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, கிரீன் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா டார்க் பேரட் கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு லைட் இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க, டிசைன்ஸும் சரி குவாலிட்டியும் சரி அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் வித் அழகான ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அட்ராக்ஷன் கலர்னா அவ்வளோக்குள்ள ஒரு சூப்பரான ஒரு கலரு. பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இப்போ ஸ்பெஷலாக உட்காந்து போட்டிருக்கேன். எல்லாமே டிஃப்ரெண்ட் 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 கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கேன். கலர் காம்பினேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்குள்ள ஒரு யூனிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எந்த சாரி வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது, அதை ஓப்பனாக உங்களை சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் அயாஸ்.